Welcome to K R vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் குழம்பு மசாலா ஆட்டி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாண்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து மசாலாவுக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். மசாலா ஆட்டுறதுக்கு பாண்டில் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனப்புறம் பட்டை, லவங்கம், மிளகு, பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அடுத்து சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். நான் மசாலா ஆட்டுறதுனால சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி, புதினா, இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தேங்காய், நான் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காய் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா இதையும் கலந்து விட்டுக்கலாம். இது நான் வந்து மசாலாவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் குழம்புக்கு மசாலா ஆட்டி தானே செய்கிறேன், அதனால மசாலாவுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட்டிட்டு பார்க்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வெண்டைக்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆன அப்புறம் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், இது நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுத்த வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலா ஆட்டி வச்சுருந்தோம்னா அந்த மசாலாவை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ கொஞ்ச நேரம் நல்லா மசாலாவை வந்து எண்ணெயிலே அப்படியே வதங்க விடலாம். இப்போ நம்ம என்னென்ன சேர்த்துக்கலாம்னா மஞ்சத்தூள் தேவையான அளவு, தனியாத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்க விட்டுடலாம். லைட்டாக உப்பு, முன்னே வெங் வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம உப்பு போட்டதுனால இப்போ கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம், பார்த்துன்னு போட்டுக்கலாம். நல்லா இப்போ மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து இதில் தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா தண்ணி மாதிரி வேணுன்றவங்க நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. திக்காக வேணுன்றவங்க கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம வந்து புதினா தூவி இறக்கிக்கலாம். கொத்தமல்லி.